குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு அழகான கதை உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த கதை நான் எழுதின வெண்பாவின் டெல்லி அப்பளம் அப்படிங்கிற புத்தகத்தில் இருந்து தான் சொல்ல போகிறேன். இந்த புக்கில் ஒன்பது கதைகள் இருக்குது. அதில் ஒரு கதை தான் வெண்பாவின் டெல்லி அப்பளம். ஓகே, கதையை ஆரம்பிக்கலாமா? ஒரு குட்டி ஊரில் ஒரு குட்டி வெண்பா இருந்தாலாம். ஒரு நாள் அவங்க ஊருக்கு ஒரு பொருட்காட்சி வந்துச்சாம். அதுதான் மொத தடவையாக அந்த ஊருக்கு பொருட்காட்சி வருது. அப்பாவும் அம்மாவும் அவளை கூட்டிட்டு போகிறாங்க. வெண்பா வெளியே வாசல்ல அவ்வளோ பெரிய தோரணமும் வண்ண வண்ண விளக்குகளை பார்த்த உடனே ஆஹா அப்படின்னு அசந்து போயிட்டாளாம். உள்ள நிறைய ராட்டினங்கள், சின்னதும் பெருசுமா இவ்வளோ ராட்டினங்களை ஒரே இடத்துல வெண்பா பார்த்ததே இல்லை. அப்படியே ஆச்சரியமா பார்த்துட்டே இருந்தா. அப்பா அப்பா அந்த டிராகன் ராட்டினத்துல என்னை ஏற்றி விடுங்கப்பா, இந்த குதிரை ராட்டினத்துலேயே நான் போறேன் அப்படின்னு இதுல போறேன் அதுல போறேன்னு கேட்டு அவ எல்லா ராட்டினத்துலயும் ஏறி ரொம்ப என்ஜாய் பண்ணாளாம். அப்போ அப்பா அங்கிருந்த ஒரு கடையில அவளுக்கு ஒரு உண்டியல் வாங்கி கொடுத்தாராம். யானை வடிவிலான ஒரு உண்டியல். அது வெண்பா அப்படியே கையில அப்படியே பத்திரமா பிடிச்சு வச்சுக்கிட்டா. அப்பா அம்மா கேட்டாங்களாம், வெண்பா நீ பெரிய அப்பளம் சாப்பிட்ருக்கியா அப்படின்னு கேட்டாங்களாம். அங்கிருந்து கடையில பார்த்தா ஒரு பெரிய சைஸ் அப்பளம். பொருட்காட்சியில பார்த்துருக்கீங்களா, எவ்வளோ பெரிய அப்பளம் இருக்கும்ல. வெண்பா வாயை திறந்து ஆ அப்படின்னு பார்த்தாலாம். இவ்வளோ பெரிய அப்பளம்மா, என்னோட சாப்பாடு தட்டை விட அது ரொம்ப பெருசா இருக்கே அப்படின்னு அசந்து பார்த்துட்டு இருந்த வெண்பா கையில அந்த கடைக்காரர் ஒரு நியூஸ் பேப்பர்ல அந்த அப்பளத்தை வச்சு அது மேல கொஞ்சம் மிளகாத்தூள் தூள் எல்லாம் தூவி அதை வெண்பா கையில கொடுத்தாலாம் கொடுத்தாராம். அப்பா அவகிட்ட இருக்க அந்த உண்டியில வாங்கிக்கிட்டதும் வெண்பா என்ன பண்ணாலாம் தெரியுமா? அந்த அப்பளத்துல இருந்து ஒரு குட்டி துண்டு உடைச்சி முதல்ல அப்பாவுக்கும் அம்மாக்கும் ஊட்டி விட்டாளாம். அதுக்கப்புறமா அதை அவ சாப்பிடனே அந்த அப்பளம் அப்படியே மொறு மொறுன்னு அப்புறம் அடுத்த செகண்டே கரைஞ்சு அப்படியே உள்ள தொடக்குள்ள போயிருச்சு. அந்த அப்பளத்தோட டேஸ்ட்டு வெண்பாவோட வாயில இருந்துட்டே இருந்துச்சாம். வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமும் கூட அவளுக்கு அந்த அப்பளத்தோட ஞாபகமும் அதோட டேஸ்ட்டும் இருந்துட்டே இருந்தது. அடுத்த நாள் அவங்களோட தாத்தா பாட்டி ஊர்ல இருந்து வந்தாங்களாம். அப்ப அவங்க பாட்டிக்கிட்டேயும் வெண்பாவை பொருட்காட்சி போன கதையும் ராட்டினங்கள்ல ஏறினதையும் இந்த உண்டியலையும் அப்பா வந்து அவளுக்கு வாங்கி கொடுத்த அப்பளத்தை பத்தியும் கதை கதையா சொன்னாலாம். அடுத்த வருஷம்தான் பாட்டி அந்த எக்ஸிபிஷன் திரும்ப வருமா, அப்ப கண்டிப்பா என்னை இன்னொருக்கா கூட்டிட்டு போவாரான்னு நான் அப்பாட்ட கேட்டிருக்கேன் அப்படின்னு வெண்பா பாட்டிக்கிட்ட கதை சொன்னாலாம்.
அப்போ ஊருக்கு கிளம்புற அன்னைக்கு பாட்டி அவங்களோட சுருக்கு பையில இருந்து எடுத்து ஒரு பத்து ரூபாய வெண்பா கையில கொடுத்தாங்களாம். உனக்கு பிடிச்ச தின்பண்டம் ஏதாவது வாங்கிக்கோ வெண்பா அப்படின்னு சொல்லவும் வெண்பாக்கு அவளோட யானை உண்டியல் ஞாபகம் வந்துச்சு. அப்பாவும் அம்மாவும் அவங்களோட உண்டியல்ல காசு சேர்த்து வைக்கிறத வெண்பா எப்பவுமே கவனிச்சிருக்கா. இனிமே நம்ம உண்டியல்ல நம்மளும் சேர்த்து வைக்கணும். ஆ, அடுத்த வருஷம் இந்த காசை வச்சு நம்ம அப்பளம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி உண்டியல்ல போட்டுக்கிட்டாளாம். கொஞ்ச நாள் கழிச்சு அம்மா கேட்டாங்களாம், இந்த வருஷம் பர்த்டேக்கு உனக்கு என்ன வேணும் வெண்பா அப்படின்னு கேட்க, என்கிட்ட நிறைய டாய்ஸ் இருக்குமா, எனக்கு அதெல்லாம் வேண்டாம், என்கிட்ட காசே கொடுத்துருங்க, நான் உண்டியல்ல சேர்த்து வச்சுக்கிறேன் அப்படின்னு வெண்பா சொன்னாளாம். அப்பாவும் அம்மாவும் வெண்பாவோட பர்த்டேக்கு காசு கொடுக்க அதை அவ சேர்த்து வச்சுக்கிட்டா. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா அத்தை கொடுத்தாங்க, மாமா கொடுத்தாங்க, சித்தி கொடுத்தாங்க, பெரியப்பா கொடுத்தாங்கன்னு எல்லா காசையும் சில்லறையும் நோட்டுமா அவ சேர்த்து வச்சுட்டு இருந்தா. ஒரு வருஷம் ஓடி போச்சு. அப்ப ஒரு நாள் ஸ்கூல்ல இருந்து வரும்போது ஆட்டோல ஏதோ வச்சு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் சொல்லிட்டே போனாங்க. என்னது அது, என்ன அறிவிப்பது அப்படின்னு பார்த்தா அடுத்த நாள் அந்த ஊருக்கு பொருட்காட்சி வருது அப்படிங்கிற அறிவிப்பு. இந்த நாளுக்காக தானே வெண்பா இவ்வளோ நாள் காத்துட்டு இருந்தா. வேக வேகமா வீட்டுக்கு போய் ஒரு நியூஸ் பேப்பரை தரையில பரப்பி அந்த யானை உண்டியலை எடுத்து ஓபன் பண்ணி உள்ள இருந்த எல்லா காசையும் வெளியில கொட்டினாலாம். சில்லறையும் நோட்டுமா இருந்ததுல நோட்டை தனியா எடுத்து வச்சு சில்லறையெல்லாம் தனியா எடுத்து வச்சு அதை ஒன்று ஒன்றும் தனித்தனியா வந்து ஒரு ரூபா ரெண்டு ரூபா அஞ்சு ரூபான்னு பிரித்து அது எவ்வளோ இருக்குன்னு எண்ணி பார்த்தா அப்பளம் வாங்குறதுக்கு தேவையானதை விட நிறைய காசு சேர்த்து வச்சிருந்தா. ஸோ அப்பளத்துக்கு எவ்வளோ வேணுமோ அதை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு மீதியை அந்த உண்டியல்லே வச்சுட்டு அப்பளத்தோட காசை எடுத்துட்டு போய் அப்பா கிட்ட நீட்டி, அப்பா அப்பா அந்த பொருட்காட்சி நாளைக்கு வருதான், எனக்கு அப்பளம் வாங்கி தரீங்களா, நான் காசு சேர்த்து வச்சிருக்கேன் அப்படின்னு அந்த காசை அப்பா கிட்ட நீட்டினாலாம். அப்பா கண்டிப்பா கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி அடுத்த நாள் போறதா இவங்க எல்லாம் பிளான் பண்ணாங்க. வெண்பாக்கு ஒரே உற்சாகம். அன்னைக்கு நைட்டு அவளுக்கு அவ்வளோ ஆர்வமா இருந்துச்சு. தூக்கத்துல கூட அவ அப்பளம் சாப்பிட்ற மாதிரியே கனவு வந்துச்சாம். அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போனா மேக்ஸ் டீச்சர் போர்டில் சர்க்கிள் வரைஞ்சா அது அப்பளம் மாதிரியே தெரிஞ்சுது. வெண்பா இந்தா நோட்டு அப்படின்னு மேக்ஸ் டீச்சர் நோட்டை நீட்டினாங்கன்னா ஏதோ அப்பள கடைக்காரர் அப்பளம் நீட்டுற மாதிரி நினச்சிக்கிட்டு ஈன்னு வாயெல்லாம் பல்லா அப்படியே பல்ல பல்ல காமிச்சுக்கிட்டு ஈன்னு நோட்டை வாங்கினாலாம். Thank you அப்படி சொல்ல, இது எதுக்கு இப்படி பல்ல பல்ல காமிக்குது அப்படின்னு கிளாஸே அவளை ஆச்சரியமா பார்த்தாங்களாம். ஒன்றும் புரியாம பார்த்தாங்களாம்.
அன்னைக்கு சாயங்காலம் அப்பா அம்மாவும் வெண்பாவை பொருட்காட்சி கூட்டிகிட்டு போக ரெண்டு பேரோட கையை பிடிச்சிக்கிட்டு லா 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 அப்படி உற்சாகமாக வெண்பா நடந்து போனாளாம். நேராக ராட்டினத்துக்கு போகலாமா அம்மா கேட்டாங்க. இல்லை இல்லை, அப்பள கடைக்கு தான் ஃபஸ்ட்டு அப்படின்னு வெண்பா சொல்ல அப்பள கடையை நோக்கி நடந்து போனாங்க. அது என்ன புதுசாக ஏதோ ஒரு கடை இருக்கு, போன வருஷம் இந்த கடை இங்கே இல்லையே அப்படின்னு வெண்பா கேட்டாளாம். அப்பா அதை பார்த்துட்டு, ஓ ஏதோ புத்தக கடை புதுசாக வந்திருக்கு அப்படின்னு அப்பா சொன்னாராம். உள்ளே போகலாமாப்பா வெண்பா கேட்டாளாம். நீ அப்பளம் கேட்டியே, இதை பார்த்துட்டு அப்பளம் போகலாம்ப்பா வெண்பா சொன்னதும் அம்மாவும் அப்பாவும் புத்தக கடைக்குள்ளே வெண்பாவை கூட்டிகிட்டு போனாங்களாம். உள்ளே என்னெல்லாம் இருந்தது தெரியுமா? பறக்கும் யானை, அப்புறம் வந்து நடனமாடும் மயில், பேசும் டால்ஃபின், மேஜிக் செய்யும் குரங்கு, இந்த மாதிரி அழகழகான படங்களோட நிறைய நிறைய புத்தகங்கள் அந்த கடைகளில் இருந்து அந்த கடைக்குள்ளே இருந்துச்சாம். ஒவ்வொரு புத்தகத்துலேயும் இருந்த படங்கள் எல்லாமே ஏதோ வெண்பா கிட்ட பேசுகிற மாதிரியே இருந்துச்சு. வெண்பா ஒவ்வொரு புத்தகமாக எடுத்து ஒவ்வொரு பக்கமாக திருப்பி உள்ள என்ன இருக்குது அப்படின்னு பார்க்க அவள் நேரம் போகிறதே தெரியாமல் ஒவ்வொரு புத்தகத்தையாக பார்த்துட்டு இருந்தாளாம். அந்த படங்கள்லாம் ஏதோ கதை பேசுகிற மாதிரியே அவளுக்கு தோண அப்பாவை மெல்ல நிமிர்ந்து பார்த்து, அப்பா எனக்கு புத்தகம் வாங்கி தருவீங்களா அப்படின்னு கேட்டாளாம். அவளுக்கு உள்ளூர கொஞ்சம் பயம், அப்பா எதுவும் திட்டிடுவாரோ அப்படின்னு. அப்பா உனக்கு எத்தனை புக்கு வேணும் அப்படின்னு கேட்டாராம். நிறைய புக்கு வேணும், ரொம்ப அழகா இருக்கு இதெல்லாம் அப்படின்னு வெண்பா சொல்ல, உனக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கோ அப்படின்னு அப்பா சொல்ல வெண்பா அங்கிருந்து நிறைய புத்தகங்கள் எடுத்தாராம். அம்மாவும் அப்பாவும் அவ எடுத்த புக்கெல்லாம் அவளுக்கு அவளோட வயசுக்கு ஏற்ற புத்தகங்கள் தானா அப்படின்னு பார்த்துட்டு அதெல்லாம் வாங்கி கொடுத்தோடனே கடைக்காரதெல்லாம் ஒரு பையில போட்டு வெண்பா கையில கொடுக்கும்போது வெண்பா அப்பளத்தை சுத்தமாக மறந்து போயிட்டாளாம். ஆனாலும் அப்பா அம்மா விடுவாங்களா? அவளை கூட்டிட்டு போய் அவளுக்கு பிடிச்ச அந்த அப்பளத்தையும் வாங்கி கொடுக்க வெண்பா ரொம்ப சந்தோஷமா அதை சாப்பிட்டுட்டு என்ன பண்ணா தெரியுமா? வீட்டுக்கு போனது மொத வேலையா புத்தகங்கள் எடுத்து வாசிக்க ஆரம்பிச்சாலாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புத்தகங்கள் வாசிச்சாலாம். சில ச சில புத்தகங்கள் அவளுக்கு வாசிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு அப்படின்னா அவளோட அம்மா அப்பா கிட்ட போய் ஹெல்ப் கேட்டாலாம். இப்படி தினம் தினம் நிறைய கதைகள் வாசிச்சு அந்த கதைகளை அவளோட நண்பர்கள்கிட்டையும் பகிர்ந்துக்கிட்டாலாம். நீங்க இந்த கதையை உங்களோட நண்பர்கள்கிட்டலாம் பகிர்ந்துக்குவீங்களா குட்டீஸ்? இதே மாதிரி ஒரு அழகான கதையோட அடுத்து நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய்.